Om Shri Sairam. My humble pranams at the divine lotus feet of our beloved Bhagavan. நான் ஹரிணி ஃப்ரம் சென்னை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அஷ்டோத்திரம் ஓம் ஸ்ரீ சாய் ஆதிசக்தியே நமஹ, the one who is the source of all energy. இது ரிலேட்டடாக பியூட்டிஃபுல் experience சுவாமி ஒன்று எனக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த இன்சிடென்ட் நடந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இருக்கும். அப்போ எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. அதனால எனர்ஜி ரொம்ப அஃபெக்ட் ஆகிருந்தது. அப்போது எனக்கு எனர்ஜி லெவல்ஸ்லாம் ரொம்ப லோவாக இருக்கும், மொபிலிட்டி ரெஸ்ட்ரிக்டாக இருந்தது, அதிகமாக பேச முடியாது, வேலையெல்லாம் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது, ஒரே இடத்துல உட்கார மாதிரி தான் இருந்தது. அப்போது வீட்டில் உள்ளவங்களாம் கொஞ்சம் கவலைப்பட ஆரம்பித்தாங்க. எனக்கும் அப்பப்போ கவலையாக தான் இருந்தது. சுவாமி என்ன பிளான் வச்சுருக்கீங்களே தெரியலையே அப்படின்னு நினச்சிப்பேன். நிறைய டாக்டர்ஸ் கிட்டலாம் போனோம், நிறைய டெஸ்டெல்லாம் எடுத்தோம். ஆனால் யாராலையும் எதுனாலன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்படியே ஒரு ஃபியூ மந்த்ஸாக இருந்தது. ஒரு நாள் டாக்டர்கிட்ட போயிட்டு வரவும் வந்தவுடனே பயங்கர எக்ஸாஸ்ட் ஆகிட்டேன். அப்படியே போய் ஒரு சேரில் உட்காண்டது தான். சுத்தமாக மூவே பண்ண முடியல, பேச முடியல, கண்ணை கூட திறக்க முடியல. அப்படியே உட்காண்டிருந்தேன். இதை பார்த்து வீட்டில் உள்ளவங்களாம் பயந்துட்டாங்க. எமர்ஜென்சி வேணால் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாங்க. அப்போது வந்து விபூதி கேட்குறதுக்காக விரலை லேசாக அசைச்சேன். ஏன்னா வாயால் கேட்க முடியல, பேச முடியல. அதனால லேசாக விரலை அசைக்கவும் அதை பார்த்து ஹஸ்பண்ட் போயிட்டு விபூதி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக வாயில் போட்டார். பாட் போட்ட உடனே அந்த டேஸ்ட்டு, ஃப்ரேக்ரன்ஸ் அது அப்படியே பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸ்ப்ரெட் ஆன உடனே உள்ளுக்குள்ளேருந்து அப்படி ஒரு சந்தோஷம், இன்ஸ்டண்ட்டாக அவ்வளோ ஒரு எனர்ஜி. உடனே நான் நின்ட்டேன். நின்று எல்லார்கிட்டேயும் கவலைப்படாதீங்க, நான் மச் பெட்டராக இருக்கேன் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்டிவாக போய் வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப எக்ஸைட்டடாக இந்த ரூம் அந்த ரூம்னு வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தேன். This lasted for next ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு. அதுக்கப்புறம் டின்னர்லாம் அன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு டைம் ஒரு எயிட்டிஷ் இருக்கும். அப்போது உள்ளுக்குள்ளேருந்து ஸ்லோவாக இண்டிகேஷன் வர ஆரம்பிச்சிது. சுவாமி சொன்னார், இதே மாதிரி நீ சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் தூங்கிரு, கொஞ்ச நேரத்தில் உனக்கு இந்த எனர்ஜிலாம் போயிடும், நான் தான் உனக்கு இந்த எனர்ஜி கொடுத்தேன், just to show a glimpse of what I can do அப்படிங்கிறதுக்காக தான். உனக்கு எப்போ என்ன கொடுக்கணுன்ட்டு எனக்கு தெரியும், அப்போ கண்டிப்பாக நான் உனக்கு கொடுப்பேன். ஆனால் இந்த டிஃபிகல்ட் ஃபேஸ் உனக்கு இன்னும் முடியலை, ஸோ இந்த என்டையர் ஃபேஸ்க்கு நீ ஸ்டெடி ஃபெய்த் அண்ட் பேஷன்ஸோட just hold on with this experience அப்படின்ட்டு சுவாமி கிளியராக இண்டிகேட் பண்ணார் ஃப்ரம் வித்தின். ஸோ இதுக்கப்புறம் சுவாமி சொன்ன மாதிரி நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் போய் படுக்க போயிட்டேன். படுக்க போகிறதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணிட்டு படுக்கிறது உண்டு. அதனால் உட்காந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். அப்போது எனக்குள்ளேருந்து தெரியுது ஸ்லோவாக எனர்ஜி லெவல்ஸ்லாம் அப்படியே கம்மியாயிட்டே போகிறது அப்படிங்கிறது நல்லா உணர முடியுது. அண்டு ப்ரே பண்ணப்புறம் எப்போதும் எந்த எனர்ஜி லெவல் லோ லெவலில் நான் போய் படுப்பேனோ அதே மாதிரி தான் அன்றைக்கும் நான் படுத்தேன். And this phase continued for many months after that. அதுக்கப்புறம் தான் ஸ்லோவாக என்னோடய ரெக்கவரி ஸ்டார்ட் ஆச்சு. இதுலேருந்து சுவாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, he is the source of all energy and அவர் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துருக்க அந்த எனர்ஜி வந்து it's a blessing from him. அதை நம்ம கிராண்டடாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கற்றுக் கொடுத்தாரு. ஓம் ஸ்ரீ சாயி ஆதி சக்தையே நமக. என் Sai S A I Sai ashtothram and I. Jai Sairam.